வணக்கம் தமிழாஸ். இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா உலகத்திலே ரெண்டாவது மிகப்பெரிய சதுப்பு நில காட்டுக்கு தான் வந்திருக்கேன். இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தை அடுத்த பிச்சாவரம். இந்த பிச்சாவரம் சதுப்பு நில காட்டை நம்ம வந்து போட்டிங் மூலியமாக சுற்றி பார்க்கலாம். நம்ம இப்போ போய் ஃபஸ்ட்டு டிக்கெட் வாங்குவோம். இதுதான் பிச்சாவரம் போட்டிங் சென்டர். இங்கே பாருங்கள் போட்டிருக்கு. இந்த பக்கம் போகணும் போல் டிக்கெட் வாங்க. நம்ம போய் டிக்கெட் வாங்கலாம் ஃபஸ்ட்டு. காலைல ஒம்பது மணிலேருந்தே பார்த்தீங்கன்னா இங்கே போட்டிங் ஸ்டார்ட் ஆகுது. தமிழ்நாடு டூரிசம் டிபார்ட்மெண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போட்டிங் வந்து நடத்திட்டு இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துடுப்பு போட்டு அண்ட் மோட்டர் போட்டு ரெண்டுமே இருக்குது. இப்போ நீங்கள் துடுப்பு போட்டு எடுக்கிறீங்க அப்படின்னா ஐநூறுரூபா எழுநூறுவா ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஐநூறுரூவா பே பண்ணிங்கன்னா நாலு பேர் வரைக்கும் போய்க்கலாம். அதே ஒரு ஏழ்நூறுவா பே பண்ணிங்கன்னா ஆறு பேர் வரைக்கும் போய்க்கலாம். மோட்டர் போட் எடுத்திங்கன்னா எட்டு பேர் மினிமம் ஆயிரத்தி தொள்ளாயிரரூபா வரும். டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்தோடனே ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்கிட்ட வந்துட்டு ஒரு பத்து ரூபா என்ட்ரி டிக்கெட் கட்டணும். கட்டிட்டு இப்போ பாருங்கள், அண்ணன் தான் வந்து நம்ம அண்ணன் கூட தான் போக போகிறோம். அண்ணன் நமக்காக போட் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காரு. துடுப்பு படகு தான் நான் வந்து புக் பண்ணேன். நம்ம வந்து கிளம்பிட்டோம். அண்ணன் தான் வந்து நம்மளைய கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. எவ்வளோ நேரம் இது இருக்கும்? எவ்வளோ நேரம் இப்போ நம்ம இது சுற்றிட்டு வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒம்பதரை டு பத்தரை.
பத் ஒரு மணி நேரம்.
ஆ.
ஓகே. இந்த பிச்சாவரம் மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டுலேயே ரெண்டாவது மிகப்பெரிய மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் சிதம்பரத்து பக்கத்தில் வந்து பிச்சாவரத்தில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. இந்த பிச்சாவரத்துக்கு நீங்கள் வரணும்னா நீங்கள் சிதம்பரம் வந்துட்டீங்கன்னா, இப்போ நீங்கள் பஸ் ரூட்டில் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சிதம்பரம் வந்துட்டீங்கன்னா அங்கேருந்து உங்களுக்கு அரை மணி நேரத்துக்கு ஒரு பஸ் வந்துருக்கு. பஸ் சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சு ரூபாக்குள்ளே தான் வரும். ஓகேங்களா? நான் வந்து பஸ்ஸில் தான் வந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோபோட் எடுத்திருக்கோம். ரோபோட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் வந்து சுற்றி காட்டுவாங்க இந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டை ஃபுல்லாக. நாலு பேர் வரைக்கும் பயணிக்கலாம். ஐநூறுரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க நாலு பேர்த்துக்கு. நான் வந்து சிங்கிளாக வந்ததுனால நான் வந்து தனியாக ஒரு போட் எடுத்துட்டேன். இந்த சதுப்பு நில காடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போயிட்டுருக்கிற ரூட் வந்து பார்த்தீங்கன்னா ஆழமே வந்து பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து நாலு அடி அதுக்குள்ளே தான் இருக்கும். ஹைட்லாம் ஒன்றும் இல்லை. இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல பண்ணேன், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஓரத்தில் இருக்கிற மரம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஓரத்தில் இந்த மரம் தான் இருக்கும். உள்ளார வந்து பார்த்தீங்கன்னா வேறு மரங்கள் இருக்குது. இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு காய் வந்து காய்க்குது, முருங்கைக்காய் மாதிரி இருக்குது. அந்த காயோட அது காஞ்சி அதோட விதை வந்து கீழே விழுந்து திரும்ப அதுலேருந்து ஒரு கொடி மாதிரி முளைச்சி அதுலேருந்து இன்னொரு மரம் வந்து உருவாகுது. இந்த மாதிரி தான் அந்த காடு ஃபுல்லாகவே உருவாயிருக்கு. ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமி வந்தப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுனாமி வந்து பாதிச்சுது. பட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சதுப்பு நில காடு இருக்கிறதுனால இந்த இடத்துல சுனாமி வந்து பெரிதளவில் பாதிக்கலை. இது வந்து அது வந்து அலைகளை வந்து தடுத்துருச்சு.
ரொம்பவே குறுகலான இடத்துல போயிட்டுருக்கோம். இந்த சதுப்பு நில காடு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் ஏக்கருக்கு மேலே இருக்குது. சூப்பராக இருக்குது, அட்வென்ச்சராக இருக்குது. இந்த காட்டில் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து கடல் தண்ணி, உப்பு தண்ணி அப்படின்றதுனால பயப்படக்கூடிய அளவில் வந்து எந்த விலங்கும் வந்து இதில் இல்லை. ஆனால் இங்கேயும் விலங்கு இருக்குது. நரி, நீர்நாய், வேற என்னென்ன இருக்குது, காட்டு பூனை, இதெல்லாம் இருக்குது.
காட்டுப்பூனை.
ஆனாலும் அதை நம்ம பார்க்க முடியாது. அது வந்து வெளியில் வராதான், நைட்டில் தான் வெளியில் வரும்னு சொல்கிறாங்க. மற்றபடி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
போட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறதால அதெல்லாம் வெளியே வராது.
ம் நம்ம வரதுனால அது வெளியே வராது.
போட்டு போயிட்டு வந்துருக்குல்ல. ஆமாம்,
நடமாட்டம் இருக்கிறதுனால அது வெளியில் வரதில்லை.
இது பெரிய காடுங்கிறதால வேற ஒரு இடத்துக்கு ஓடிடும்.
ஆ ஆ
அது ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துக்கு அது ஓடிடும்.
ம் இந்த காட்டில் வந்து பார்த்திங்கன்னா பல நூறு வழி இருக்குது. நம்ம வந்து சிங்க நம்ம தெரியாதவங்க வந்து இதுக்குள்ளே மாட்டிக்கிட்டாங்கன்னா திரும்ப வெளியில் போகிறதே கஷ்டம், வழி எதுனே தெரியாது. மற்ற இடத்துலலாம் வந்து பெடல் போட்டிங் கொடுப்பாங்க. ஆனால் இங்கே வந்து அந்த மாதிரி அலோடு கிடையாது. அதனால தான் தமிழ்நாடு டூரிசமே வந்து இந்த போட்டிங் அரேஞ்ச் பண்ணி அமௌண்ட் வந்து கொடுத்து போகிற மாதிரி இருக்குது. ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறையா குறுகலான பாதைலாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் நிறையா வழி இருக்குது. நம்ம எதுக்குள்ளே போகிறோம், எதுக்குள்ளே திரும்ப வெளியே வரும்னு நமக்கு தெரியாது தனியாக வந்தால். இப்போ நம்ம ரொம்ப குறுகலான இடத்துக்கு போயிட்டுருக்கோம். அதான் போட்டு. போட்டுக்கு இந்த பக்கம் பாருங்கள் எவ்வளோ கேப் இருக்குது, இந்த பக்கம் எவ்வளோ கேப் இருக்குது. ரொம்ப இடம் சின்னதாக தான் இருக்குது வழி. அதான் இப்போ போகிறோம். இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு மண் தெரியும், உள்ளார காடு இருக்கிறது. வெளியில் மட்டும் இந்த மரம் வந்து இருக்குது, ஓரத்தில் மட்டும். உள்ளே வந்து காடு மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த இடம் பயங்கரமாக இருக்கா. இங்கே தான் வந்து நம்ம தமிழ் படங்கள்லாம் வந்து கொஞ்சம் எடுத்துருக்காங்க. தசாவதாரம், துப்பறிவாளன், இந்த படம்லாம் இந்த இடத்துல தான் எடுத்தாங்க. ஒரு மாதிரி சைலண்ட்டாக இருக்குது காடே. குருவி மட்டும் கத்துது. நம்ம அப்படியே பொறுமையாக போட்டில் போயிட்டுருக்கோம். சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் ஒன்று போகுது, சின்னதாக ஒரு சந்து. நிறையா வழி இருக்குது.
இங்கே பாருங்கள், போர்டு வச்சுருக்காங்க, Tamil Nadu tourism permitted boating area end here. இது வரைக்கும் தான் வந்து அலோடு, இதுக்கு தான் வந்து அலோடு கிடையாது ரோ போட்டுக்கு. மோட்டார் போட்டில் போகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா வேறு வழியாக போவாங்க, அவங்களுக்கு இந்த ரூட்டு கிடையாது, அவங்களுக்கு வேறு வழி. இதே நீங்கள் துடுப்பு படகுல வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வழி, இது வரைக்கும் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு திரும்ப வந்து இதே வழியாக கூப்பிட்டு போவாங்க கரைக்கு. ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா கடலில் வந்து அலைகள் வந்து அதிகமாக வர்றதுனால, இப்போ இது வந்து பேக் வாட்டர் வந்து கலக்கிற இடம் இல்லை, அதனால் அந்த அலைகள் வந்து இந்த பேக் வாட்டரில் கலந்து உள்ளே வருது. கரைக்கு வர அந்த அலையோட தண்ணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேக் வாட்டரில் கலந்து உள்ளே வருது. அதனால தான் ஃப்ளோ வந்து இந்த பக்கம் இருக்குது. ஒரு ஆறு மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அலைகள் வந்து குறைஞ்சிரும், கடல் வந்து உள்வாங்கும்.
கடல் கடல் உள்வாங்கும், கடல் உள்வாங்கும்.
கடல் உள்வாங்கும் போது என்ன ஆகும்னா இங்கே இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து அப்படியே வெளியில் போகும் கடலுக்கு.
ஹை டைடில் கடலோட சீற்றம் அதிகமாக இருக்கும், அலை வந்து அதிகமாக இருக்கும்.
ம்
அலை வந்து அதிகமாக வந்து கரையை நோக்கி வீசும். அப்போ வந்து
இங்கே தண்ணி ஹைட்டு ஏறும் உள்ளே வரும்போது.
அந்த அலை இருக்கும்போது இந்த ஆறு ஜாயின் ஆகுது இல்லை, அதனால் ஆற்றுக்குள்ளே தண்ணி, அந்த அலை தண்ணி ஆற்றுக்குள்ளே வரும்.
ஆ ம் ம்
அப்படி ஆறு மணி நேரம் வரும்போது தண்ணி மட்டும் ஒரு அடி வரைக்கும் உயரும், தண்ணி உள்ளே வர்றதால.
ஆ ஆ
ஆறு மணி நேரத்துக்கு அப்புறம் கடல் பார்த்தீங்கன்னா அந்த சீற்றம் இருக்காது, கடல் உள்வாங்கும் உள்வாங்கும்.
தண்ணி உள்வாங்கும்.
அப்போ கடல் மட்டும் கடல் மட்டும் உள்வாங்கும் போது கடல் மட்டும் கம்மியாகும், இங்கே வந்த தண்ணி மட்டும் அதிகமாக இருக்கும்.
உள்வாங்கும் போது இங்கே இருக்கிற தண்ணியும் அப்படியே உள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக போகும். ம்
அப்போ ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்த தண்ணி ரிட்டன் போகும் கடலுக்கு. அதுபோல் டெய்லி ரெண்டு ட்ரிப்பு ஏறும், ரெண்டு ட்ரிப்பு இறங்கும்.
நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த போட் ஓட்டிகிட்டு இருக்கீங்க?
அது பத்து வருஷம் ஓட்டுறோம்.
பத்து வருஷமாக ஓட்டுறீங்களா? ஒரு நாளைக்கு எத்தனை ட்ரிப் வருவீங்க?
அது வந்து டூரிஸ்ட் வரதை பொறுத்து.
ம் சனி ஞாயிறுனா அதிகமாக இருக்கும்.
சனி ஞாயிறு கூட்டம் இருக்கும், மற்ற நாளில் கம்மியாக இருக்கும்.
ம்
நாங்கள் ஒரு முப்பது நாற்பது பேர் இருக்கோம். அதனால் எல்லோரும் வந்துட்டோம்னா நட கிடைக்காது எல்லாருக்கும்.
ம் ஆர்டர் வைஸ் தான் விடுவாங்க லைனாக.
அதனால் நாங்கள் ஒரு ஒரு இருபது பேர் இங்கே வரணுனாக்கா இருபது பேருக்குள்ள நட ரெண்டு நட வரும்.
ஆ
ஒர்க்கிங் டேஸில் ரெண்டு நட வரும், அல்லது மூணு நட வரும்.
ம்
இப்போ எல்லோரும் வந்துட்டோம்னாக்கா ஒரு நட தான் வரும்.
ம் ம்
அதனால் ஒர்க்கிங் டேஸில் எல்லோரும் வர மாட்டோம். வீட்டில் வேலை இருக்கிறவங்க மற்ற வேலை இருக்கிறவங்க பார்ப்பாங்க.
ம் வீக் லீவ் நாளில் மட்டும் எல்லோரும் வந்துடுவீங்க.
சனி ஞாயிறு சனி ஞாயிறில் கூட்டம் அதிகம் வரும்போது எல்லாருமே வந்துடுவோம்.
ம்
எல்லோரும் வந்தோம்னாக்கா ஆளுக்கு அஞ்சு நடை, நாலு நடை, மூணு நடை அப்படி போவோம்.
ம் ம்
இதுமாரி ஒர்க்கிங் டேஸில் டூரிஸ்ட் கம்மியாக வரும்போது நாங்களும் கம்மியாக தான் இருப்போம். அதனால் மூணு நடை, நாலு நடை, ரெண்டு நடை தான் வரும்.
ம் அங்கே பாருங்கள், மோட்ரு போட்டில் போகிறவங்க வந்து அந்த ரூட்டில் போகிறாங்க, ஆள் அதிகமாக இருக்கிற ரூட்டில். நம்ம போனது வந்து இந்த ரூட்டு, துடுப்பு படகுலாம் இந்த ரூட்டில் போகுது. மோட்ரு போட்டில் போகிறவங்களாம் அந்த வழியில் போயிட்டு அந்த பக்கம் சுற்றி பார்த்துட்டு வராங்க. நம்ம அவ்வளோதான், கரைக்கு பக்கத்தில் வந்துட்டோம்.
ஓகேண்ணா, நன்றிண்ணா. அவ்வளோதான், நம்ம ட்ரிப்பு முடிஞ்சிச்சு. நம்ம இப்போ அப்படியே வெளியில் போவோம் போட் ஹவுஸ்லேருந்து. இந்த மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டை தமிழில் சதுப்பு நில காடுகள்னும் இங்கே இருக்கவங்க அலையாத்தி காடுகள்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து விசிட் பண்ணலாம். சூப்பராக இருந்துச்சு. ஒரு மணி நேரம் வந்து எப்படி போச்சுன்னே தெரில. நீங்கள் சிதம்பரம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சதுப்பு நில காட்டை வந்து பாருங்கள். உலகத்திலே ரெண்டாவது மிகப்பெரிய சதுப்பு நில காடு நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. அது இல்லாமல் சூப்பராக இருந்துச்சு. உள்ளார வந்து நம்ம போகும்போது குறுகலான பாதையெல்லாம் நிறையா இருந்துச்சு. ஒரு இடத்துல மீன்லாம் வந்து எகிரி குச்சிது, அதெல்லாம் பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. நிறைய பறவைகள்லாம் வந்து கத்திட்டு இருந்துச்சு. நம்ம வந்து அப்படியே அமைதியாக போயிட்டுருக்கோம். பறவைகள் சத்தம், அமைதியாக குறுகலான பாதையில் போகும்போது அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ஃபேமிலியோட வரலாம். போட்டிங்னு பார்க்கும்போது துடுப்பு படகு வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நாலு பேர் வரைக்கும் போகலாம். நான் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா நான் சிங்கிளாக தான் போயிருந்தேன். நான் காலையில் சீக்கிரமாக வந்துட்டேன். ஒம்பது மணிக்கெலாம் டோக்கன் வாங்கினேன். அப்போ வந்து யாருமே இல்லை இங்கே, யாருமே இன்னும் வர ஆரம்பிக்கல. ஒரே ஒரு கேங் மட்டும் இருந்தாங்க. அவங்களும் வந்து மோட்டர் போட்டில் போயிட்டாங்க. நீங்கள் வந்து வரும்போது மற்றவங்க டூரிஸ்ட் வேறு யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கூட நீங்கள் கம்பைன் பண்ணி கூட போய்க்கலாம். அவங்ககிட்ட பேசிட்டு நம்ம நாலு பேர் போகலான்னு சொல்லி கூட போய்க்கலாம். நாங்கள் வந்து ஒரு கிலோமீட்டர் உள்ளே போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வரும்போது பார்த்தீங்கன்னா நிறையா போட் வந்துச்சு. அண்ட் நான் போட்டிங் முடிச்சுட்டு வெளியே வந்து பார்க்கும்போது நிறையா பேர் வெயிட்டிங்க்கு உட்காந்துருந்தாங்க போட் இல்லாமல். அது வந்து நான் கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்தேன்னா அவங்க கூட வந்து கம்பைன் ஆகி நூறுரூபாயோட முடிஞ்சிருக்கும் எனக்கு. நான் ஸ்டார்டிங்லேயே ஒம்பது மணிக்கு தான் ஸ்டார்டிங் போட்டிங்கு டைமு. நான் ஒம்பது மணிக்கே போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. அதனால் நான் வந்து தனியாக போட்டு எடுத்தேன். நீங்கள் வரும்போது கொஞ்சம் வெயிட் பண்ணி நீங்கள் வந்து எத்தனை பேர் வரீங்களோ கம்பைன் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு வந்து சார்ஜஸ் வந்து கம்மியாக தான் ஆகும். பட் ஆனால் ஒன் ஹவர் வந்து ஒர்த்தாக இருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து போட்டிங் முடிச்சுட்டு அப்படியே வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சாப்பாடுகள்லாம் நிறையா இருக்குது. எல்லாமே சீ ஃபுட்டு ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறாங்க. நீங்கள் அப்படியே சாப்பிட்டு கூட நீங்கள் கிளம்பலாம். நம்ம அவ்வளோதான், போட்டிங் முடிச்சிட்டோம். இப்போ நம்ம இங்கேருந்து திரும்ப சிதம்பரத்துக்கு வந்து பஸ்ஸில் போக போகிறோம். பஸ்ஸு வந்து அரை மணி நேரத்துக்கு ஒரு டைம் வந்து இருக்குது. அடுத்த பஸ் வந்து நம்ம வந்து சிதம்பரம் போயிட்டு திரும்ப அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு Tamil Trails சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. Thank you.